அதிகாரத்தை அனுபவிக்கிறவர்கள் வேண்டுமானால் சமரசத்திற்கு போகலாம்.
ம்.
அதிகார மையத்தோடு எந்த விதமான தொடர்பு இல்லாமல் கட்சியை நேசிக்கிறவன் பல பேர் இருக்கான்.
ஓகே.
எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதை வச்சு ஒரு ஐநூறு குடும்பமோ ஆயிரம் குடும்பமோ பிழைக்கலாம்.
ம். ஓகே.
அவன் வந்து வசதி வாய்ப்புக்கு கான்ட்ராக்ட் எடுக்கலாம் அல்லது ஏதாவது சம்பாத்தியம் பண்ணிக்கலாங்கிற நிலைமையில கொஞ்சம் பேர் தான் இருக்க முடியும்.
ம்.
ஆனால் கோடிக்கணக்கான தொண்டர்கள் எந்த விதமான பலனையும் எதிர்பாராம தான் எல்லா கட்சியிலும் இருக்கான்.
ம்.
ஆயிரக்கணக்கான பேர் இருப்பான். அவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா?
ஓகே சார், இப்போ பொதுவாக சார் ஒரு ஜென்ரல் வியூ என்னன்னா, பொதுக்குழு செயற்குழு கூட்டி தான் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு தான் கூட்டணி முடிவு அறிவிப்பாங்க.
அதனால இது
ஆனால் எடப்பாடி ரிவர்ஸாக பண்றாரு. அவர் முடிவு எடுத்துட்டு அதை வந்து செயற்குழு பொதுக்குழுல விவாதிப்போம்னா
இந்த பொதுக்குழு பொதுக்குழு செயற்குழு கூட்டி தான் இந்த முடிவை எடுக்கணும்னா அவரை எடப்பாடியை நீக்கியிருப்பாங்க. நேரம் ஜனநாயகம் வந்து முழுமையா இருந்துச்சுன்னா எடப்பாடி எடுக்கிற இந்த முடிவு தவறானதுங்கிற ஒரு இடத்துக்கு போயிடும் கட்சி.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் எதிரிகளிடம் போய் இவ்வளவு காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு உன் கட்சிக்காரனோட நீ காம்ப்ரமைஸ் ஆயிடலாமே.
ம். ம்.
ஒன்றுபட்ட அதிமுக என்று ஒன்று உருவாக்கப்பட வேண்டும்னு எவ்வளவு பேர் பேசுறாங்கல்ல, பல பேர் புகழேந்தி, பெங்களூர் புகழேந்தியில இருந்து பல பேர் பேசுறாங்கல்ல, அது ஏன் சாத்தியப்படலை?
ஆமாம் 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 ஆமாம். ம்.
இப்ப நீங்க எம்ஜிஆர் காலம், எம்ஜிஆர் மறைந்த பின்பு ஜானகி அணி, ஜெயலலிதா அணின்னு இரண்டு அணி இருந்துச்சு.
ஆமாம்.
அந்த காலகட்டத்தில் ஜானகியால ஒரு கட்டத்துக்கு மேல அரசியல் செய்யவே முடியல, வெற்றி பெற முடியல.
ஓகே. ஆ.
இவங்க ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா, அன்றைக்கு இருந்த ராகு ராஜீவ்காந்தியோடு போய் அரசியல் உடன்பாடு எட்டப்பட்ட சில சூழ்நிலை உருவாக்கி அந்த டெல்லியினுடைய தலைமையோடு ஒரு வகையான சமரசத்தை மேற்கொண்டார்கள்.
ம். ம். ம்.
அரசியல் ரீதியான ஒரு அணுகுமுறையை மேற்கொண்டார்கள்.
ம்.
அதனுடைய விளைவாக இவங்களுடைய அரசியல் மேல் எழுந்தது, வியூகம் அமைத்தார்கள்.
ஓகே. ம்.
அப்ப ஜெயலலிதாவினுடைய அரசியல் தான் வென்றது என்கிற நிலைமை வருகிற போது அன்னைக்கு பெரும்பான்மை தலைவர்களாக, இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்தவர்கள் ஆர் எம் வீரப்பன்ல இருந்து காளிமுத்துல இருந்து எல்லா பெரிய தலைவர்களும் அந்த பக்கம் தான் நின்றாங்க.
ம். ம். ம்.
அவர்களை மீண்டும் தன்மையப்படுத்தக்கூடிய திறமை வந்து ஜெயலலிதாவிடம் இருந்தது.
ஓகே.
ஏன்னா தன்னுடைய தலைமை இவர்கள் எல்லாம் காலி செய்ய முடியாது என்ற தன்னம்பிக்கை இருந்தது.
ம். ம்.
ஆனா எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம உட்கார்ந்து இருக்கிற நாற்காலியை தூக்கிட்டு போயிடுவாங்க, OPS தூக்கிட்டு போயிடுவாரு, டிடிவி தினகரன் அந்த நாற்காலியில் இருக்கிற நாலு காலையுமே புடுங்கிடுவாரு, சசிகலா நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லுவாங்க, அதனால நம்ம உள்ள போனோம்னா நமக்கு ஒரு ஒரு நம்ம ஏற்கனவே முப்பத்தி ஓராவது இடத்துல இருந்தோம், மறுபடியும் அதே இடத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க அப்படிங்கிற அச்சத்தில் இருக்கிறார்.
ம். ஓ. ஆ. ம். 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 Okay
தன்னுடைய ஆளுமையின் மீது அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை இல்லை.
okay okay okay
இருந்திருந்தால் அவர் என்ன செய்வார்னா, கட்சியில் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் ஒருங்கிணைக்கிற வேலையை அவர் செய்திருப்பாரு.
ஓகே.
அமித்ஷாவோடு சமரசம் செய்து கொள்வதில் இவர் எந்த விதமான வெக்கமும் படலை, ரோசப்படலை, கோவப்படலை. ஆனா இவருடைய ரோசம் பூரா யார் மேல இருக்குன்னா OPS மேலையும் டிடிவி மேலையும் சசிகலா மேலையும் இருக்குங்கிறது ஒரு அவசியமற்றது.